சற்று முன் வெளியான தகவல், ரேஷன் கார்டில் பெயர் சேர்க்கவும் நீக்கவும் புதிய கட்டுப்பாடுகள் வந்துள்ளது. தமிழக அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை Subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, Subscribe பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் ரேஷன் பொருட்கள் இனி ஆண்டுக்கு இரண்டு முறை மட்டுமே விநியோகிக்கப்படும் என ஒரு புதிய திட்டத்தை அரசு அறிமுகப்படுத்த உள்ளதாக சில இணைய தளங்களிலும் சமூக வலைதளங்களிலும் செய்திகள் பரவி வருகின்றன. மேலும் ரேஷன் கார்டில் பெயர்கள் சேர்த்தல் மற்றும் நீக்கல் தொடர்பாகவும் புதிய கட்டுப்பாடுகள் வரவுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த தகவலானது லட்சக்கணக்கான ரேஷன் அட்டைதாரர்கள் மத்தியில் பெரும் குழப்பத்தையும் கவலையையும் ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் தமிழ்நாடு அரசு தரப்பில் இருந்து இது குறித்து எந்தவிதமான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் இதுவரை வெளியிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போதைய பொது விநியோக திட்டம் பொறுத்தவரை தமிழ்நாடு அரசின் இந்த பொது விநியோக திட்டமானது நாட்டின் சிறந்த திட்டங்களில் ஒன்றாக செயல்பட்டு வருகிறது. இத்திட்டத்திற்கு கீழ் முன்னுரிமை குடும்ப அட்டை, அந்தியோதயா அன்ன யோஜனா மற்றும் முன்னுரிமையற்ற குடும்ப அட்டை என பல வகையான ரேஷன் கார்டுகள் புழக்கத்தில் உள்ளன. இந்த அட்டைகள் மூலம் அரிசி, கோதுமை, சர்க்கரை, பருப்பு, பாமாயில் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் ஒவ்வொரு மாதமும் நியாய விலை கடைகள் மூலம் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக அந்தியோதயா அன்ன யோஜனா அட்டைதாரர்களுக்கு மாதம் முப்பத்தி ஐந்து கிலோ அரிசி உட்பட அனைத்து பொருட்களும் வழங்கப்படுகின்றன. இதனால் மற்ற உரிமை அட்டைதாரர்களுக்கும் நிர்ணயிக்கப்பட்ட அளவில் மாதாந்திர அடிப்படையில் பொருட்கள் விநியோகிக்கப்படுகின்றன. இந்த நடைமுறையில் மாற்றம் கொண்டு வந்து ஆண்டுக்கு இருமுறை மட்டுமே பொருட்களை வழங்கும் திட்டமானது எதுவும் தற்போது அமலில் இல்லை என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் இந்த smartcard மற்றும் டிஜிட்டல் சேவைகள் பொறுத்தவரை தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டமானது முழுமையாக கணினி மயமாக்கப்பட்டுள்ளது.
பழைய காகித அட்டைகளுக்கு பதிலாக ஸ்மார்ட் கார்டுகள் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் ரேஷன் கடைகளில் நடைபெறும் பரிவர்த்தனைகள் அனைத்தும் வெளிப்படை வெளிப்படைத்தன்மையையும் கண்காணிக்கப்படுகின்றன. அட்டைதாரர்கள் தங்களுக்குரிய பொருட்களை வாங்கியவுடன் அவர்களது பதிவு செய்யப்பட்ட அலைபேசி எண்ணுக்கு குறுஞ்செய்தி அனுப்பப்படுகிறது. மேலும் இந்த tnpds என்ற அதிகாரப்பூர்வ இணையதளம் மற்றும் செயலி மூலம் அட்டைதாரர்கள் தங்களது கார்டில் உள்ள குடும்ப உறுப்பினர்களின் விவரங்கள், பரிவர்த்தனை வரலாறு மற்றும் நியாய விலை கடைகளில் உள்ள பொருட்களின் இருப்பு ஆகியவற்றை எளிதாக தெரிந்து கொள்ள முடியும். ஆன்லைன் மூலமாகவே புதிய அட்டைக்கு விண்ணப்பிப்பது, முகவரி மாற்றுவது, உறுப்பினர் பெயரை சேர்ப்பது அல்லது நீக்குவது போன்ற சேவைகளையும் பெற முடியும். அந்த வகையில் வதந்திகளை நம்ப வேண்டாம் என்று தமிழ்நாடு அரசு அறிவுறுத்தியுள்ளது. அதாவது பொது விநியோக திட்டமானது இதற்கு தொடர்பான உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் சமூக வலைத்தளங்களில் அவ்வப்போது பரப்பப்படுவது வழக்கம். எனவே ரேஷன் அட்டைதாரர்கள் இத்தகைய வதந்திகளை நம்ப வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். இந்த பொது விநியோக திட்டத்தில் ஏதேனும் மாற்றங்கள் செய்வதாக இருந்தால் அதனை தமிழ்நாடு உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அதிகாரப்பூர்வமாக செய்தி குறிப்புகள் மற்றும் ஊடகங்கள் வாயிலாக அறிவிக்கும். எனவே அரசு தரப்பில் இருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் வரை தற்போதுள்ள மாதாந்திர விநியோக முறையே தொடரும். இது போன்ற வதந்திகள் குறித்து சந்தேகம் எழுந்தால் உங்கள் பகுதிக்குட்பட்ட நியாய விலை கடை ஊழியர்களிடமோ அல்லது சம்பந்தப்பட்ட வட்ட வழங்கல் அலுவலகத்திலோ தெளிவுபடுத்தி கொள்வது சிறந்தது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, Subscribe பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த செய்தியை ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், உங்கள் வீட்டில் பெண் குழந்தை இருக்கிறதா? இந்த முதலீடு மிகவும் அவசியம். அதாவது பொதுமக்களின் எதிர்கால நிதி தேவைகளை பூர்த்தி செய்வதில் இந்திய அஞ்சல் துறை வழங்கும் சேமிப்பு திட்டங்கள் முக்கிய பங்கு வகிக்கிறது. அந்த வகையில் மத்திய அரசின் உத்தரவாதத்துடன் செயல்படுவதால் இவற்றில் செய்யப்படும் முதலீடுகள் பாதுகாப்பானதாகவும் அதிக வருமானம் தரக்கூடியதாகவும் உள்ளது. குறிப்பாக பெண் குழந்தைகளின் எதிர்காலத்திற்காகவும் கிராமப்புற மக்களின் நிதி பாதுகாப்பதற்காகவும் செயல்படுத்தப்படும் செல்வ மகள் சேமிப்பு திட்டம் மற்றும் கிராமம் சுரக்ஷா யோஜனா ஆகியவை சூப்பரான திட்டம் என்று சொல்லப்படுகிறது. அந்த வகையில் கிராமப்புற மக்களுக்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட ஒரு ஆயுள் காப்பீடு திட்டம்தான் கிராமம் சுரக்ஷா யோஜனா. இந்த திட்டத்தில் ஒருவர் தினமும் சுமார் ஐம்பது ரூபாய் சேமிப்பதன் மூலம் முதிர்வு காலத்தில் சுமார் முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் வரை வருமானம் பெற முடியும். பத்தொன்பது வயது முதல் ஐம்பத்தைந்து வயதுக்குட்பட்ட எந்த ஒரு இந்திய குடிமகனும் இந்த திட்டத்தில் சேரலாம். குறைஞ்சபட்ச காப்பீடு தொகை பொறுத்தவரை ரூபாய் பத்தாயிரம் முதல் அதிகபட்சமாக ரூபாய் பத்து லட்சம் வரை தேர்வு செய்யலாம். பிரீமியம் தொகையை மாதாந்திர, காலாண்டு, அரையாண்டு அல்லது ஆண்டு அடிப்படையில் தான் செலுத்தலாம். உதாரணமாக பத்தொன்பது வயதில் இத்திட்டத்தில் சேரும் ஒருவர் மாதம் ஆயிரத்தி ஐநூற்றி பதினைந்து, தினமும் சுமார் ஐம்பது பிரீமியம் செலுத்தினால் ஐம்பத்தி ஐந்து வயதில் முதிர்வு தொகையாக ரூபாய் முப்பத்தி ஒன்று புள்ளி அறுபது லட்சமும் அறுபது வயதில் முப்பத்தி நான்கு புள்ளி அறுபது லட்சமும் பெறலாம். இந்த திட்டத்தில் சேர்ந்து நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு கடன் பெறும் வசதி உள்ளது. மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு பாலிசியை சரண்டர் செய்யும் வசதியும் உண்டு. பெண் குழந்தைகளில் கல்வி மற்றும் திருமண செலவு செலவுகளுக்காக இந்திய அரசால் தொடங்கப்பட்ட ஒரு அற்புதமான சேமிப்பு திட்டம்தான் சுகன்யா சம்ரிதி யோஜனா எனப்படும் செல்வ மகள் சேமிப்பு திட்டமாகும். பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக இரண்டாயிரத்தி பதினைந்தில் இந்த திட்டமானது தொடங்கப்பட்டது. அந்த வகையில் பத்து வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகளின் பெயரில் பெற்றோர் அல்லது சட்டப்பூர்வ பாதுகாவலர் கணக்கை தொடங்கலாம். ஒரு குடும்பத்தில் அதிகபட்சமாக இரண்டு பெண் குழந்தைகளுக்கு மட்டுமே கணக்கு தொடங்க முடியும். ஒரு நிதியாண்டில் குறைஞ்சபட்சம் ரூபாய் இருநூத்தி ஐம்பது முதல் அதிகபட்சமாக ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் வரை முதலீடு செய்யலாம். கணக்கு தொடங்கியதிலிருந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு பணம் செலுத்தினால் போதுமானது. அந்த வகையில் தற்போது ஆண்டுக்கு எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் வட்டி வழங்கப்படுகிறது. கணக்கு தொடங்கி இருபத்தி ஒரு ஆண்டுகள் முடிந்ததும் அல்லது பெண் பெண்ணுக்கு பதினெட்டு வயதுக்கு பிறகு திருமணமாகும்போது கணக்கை முடித்து மொத்த தொகையையும் பெற்றுக்கொள்ளலாம். ஆகையால் பெண்ணின் பதினெட்டு வயதில் உயர்கல்வி தேவைக்காக கணக்கில் உள்ள தொகையில் ஐம்பது சதவீதம் வரை எடுத்துக்கொள்ளும் வசதியும் உள்ளது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, Subscribe பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க.